மற்றும் ஊடகத்துறை சார்ந்த நண்பர்களுக்கு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசியல் வரலாற்று மட்டுமல்லாம தமிழ்நாட்டோட மிக முக்கியமான நாளா இந்த நாள் அமையப்படுது ஓரணியில் தமிழ்நாடு என்ற மகத்தான முன்னெடுப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இன்றைக்கு நான் தொடங்கி வைக்கிறேன் இன்று தொடங்கி நாற்பத்தைந்து நாட்கள் தொடர்ந்து இந்த பயணம் இன்று முப்பத்தி எட்டு வருவாய் மாவட்ட கழகங்களிலும் அந்தந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சர்கள் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள் என்னுடைய இந்த நிர்வாக சந்திப்பு நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே இன்றைக்கு அவங்க பகுதியில் ஊடக தோழர்களையும் பத்திரிகை என்பதையும் சந்திக்க இருக்கிறாங்க இருக்கக்கூடிய எழுபத்தி ஓரணியில் தமிழ்நாடு பங்கேற்று இருக்கிறார்கள் அதை தொடர்ந்து ஜூலை மூணாம் தேதியிலிருந்து உரையாற்றின அதைத் தொடர்ந்து ஜூலை மூணாம் வந்து தமிழ்நாடு முழுக்க வீடு விடா போய் சந்தி மக்களை சந்திக்க இருக்கிறோம் அமைச்சர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் கழக முன்னோர்கள் எல்லாம் அவங்கவுங்க சொந்த வாக்குச்சாவடிகளில் இருக்கக்கூடிய வீடுகளுக்கு நேரிலே போக போகிறாங்க இதுக்காக கழகத்தினுடைய தகவல் தொழில்நுட்ப அணியின் சார்பில் தொகுதிக்கு ஒருத்திறன் இரநூத்தி முப்பத்தி நாலு பேர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டிருக்கு அந்த பயிற்சி பெற்ற இரநூத்தி முப்பத்தி நாலு பேரும் தமிழ்நாடு முழுக்க அறுபத்தெட்டாயிரம் வாக்குச்சாவடிகள் இருக்கக்கூடிய பூத் டிஜிட்டல் ஏஜெண்டுகளுக்கு பயிற்சி தந்திருக்காங்க தமிழ்நாட்டினுடைய மண் மொழி மானம் காக்க மக்கள் எல்லாரையும் ஓரணியில் திரட்டுறது தான் இதனுடைய அடிப்படையும் முதன்மையான நோக்கமும் தமிழ்நாட்டுக்கு தொடர்ந்து இழைக்கப்படக்கூடிய அநீதிகள் தமிழ்நாட்டு மக்கள் எல்லாரும் ஒருங்கிணையணும் அதை எதிர்த்து போராடணும் என்பதற்கான முயற்சி தான் இந்த முயற்சி ஒன்றிய பாஜக நம்முடைய தமிழும் தமிழ்நாடும் எப்படியெல்லாம் பாதிக்கப்படுதுன்னு நான் ரொம்ப உங்களுக்கு சொல்ல தேவையில்லை சுருக்கமாக சில தலை தலைப்புச் செய்திகள் மாற்ற நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன் அரசியல் பண்பாடு மொழி பொருளாதாரம் எல்லா வகையிலும் நமக்கு எதிராக செயல்படுறாங்க என்பதற்கு சில எடுத்துக்காட்டுகளை சொல்லணும்னா அனைத்திலும் இழந்த தமிழ்நாட்டை ஒன்றிய அரசு பல்வேறு வழிகளில் பல்வேறு நிலையில தொடர்ந்து புறக்கணிச்சுக்கிட்டு இருக்கு தமிழ்நாட்டிலிருந்து வசூலிக்கப்படக்கூடிய வரிய தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்கு தர்றதில்லை தமிழ்நாட்டுடைய நிதி உரிமைகள் ஜிஎஸ்டி கொள்கை மூலமா அது புறக்கணிக்கப்படுது எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு உரிய நிதி ஒதுக்கிறது இல்லை தமிழ்நாட்டுக்கான சிறப்பு திட்டங்களும் கிடையாது பள்ளிக்கல்விக்கான நிதியும் மறுக்கப்படுது ஒன்றிய அரசின் திட்டங்களுக்கும் தமிழ்நாடு அரசு தான் நிதியை தந்து அதன்னைக்கு நாங்கள் தொடர்ந்து நிறைவேற்றிக்கிட்டு இருக்கோம் நீட் தேர்வு மூலமாக அடித்தட்டு மாணவருடைய மருத்துவ கல்விக்கானது சிதைக்கப்பட்டிருக்கு தேசிய கல்விக் கொள்கை இந்தி திணிப்பு கொள்கையாக மட்டுமே இருக்கு தமிழுக்கு வெறும் நூற்றி பதிமூணு நூற்றி பதிமூணு கோடியும் சமஸ்கிருதத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு கோடியும் ஒதுக்கி இருக்காங்க தமிழருடைய வரலாற்று பெருமைக்கு சொல்லக்கூடிய கீழடி அறிக்கையை வெளியிடாமல் திட்டமிட்டு மறைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறாங்க இதையெல்லாம் நாங்கள் தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கிற காரணத்தினால என்னவோ தெரியல தமிழ்நாட்டோட தொகுதி மறுவரை என்ற பேரில் தமிழ்நாட்டோட நாடாளுமன்ற தொகுதி உட்பட எண்ணிக்கையை குறைக்க திட்டம் தீட்டியிருக்காங்க இப்படி சொல்லிகிட்டே போகலாம் ஒரு சிலவற்றை மட்டும் தான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் இதெல்லாம் வெறும் அரசியல் கமிஷனாக மட்டுமல்ல தமிழ்நாட்டுடைய உரிமை சார்ந்த வயது இதெல்லாம் அரசியல் கட்சிகளால் மட்டும் இல்லை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களாலும் எதிர்க்கப்படணும் இது அதுக்காக தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா வீட்டுக்கும் போய் அது ஆளுக்கட்சி எதிர்கட்சின்னு பார்க்காம எல்லா வீட்டுக்கும் போய் மக்கள் எல்லாரையும் சந்திக்க போகிறோம் அப்போ தான் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இணைய விரும்புகிறவங்க இணையலாம் திமுகவில் சேர ஆர்வம் இருக்கிறவங்க செயலை மற்றும் நேரடி படிவம் மூலம் பதிவு செய்யப்படுவாங்க மேலோட்டமாக பார்த்தா திமுக தனக்கான உறுப்பினர் சேர்க்குதுன்னு உங்களில் சிலர் கூட நினைக்கலாம் ஆனால் உண்மையான நோக்கம் என்னென்னா கட்சி எல்லைகளை தாண்டி தமிழ்நாட்டுடைய நலனுக்காக தமிழ்நாடு ஒன்றுபட்டு நிற்கிறப்போ எந்த சக்தியாலும் நம்ம வீழ்த்த முடியாதுன்னு காட்டியாகணும் பாஜகவோட அரசியல் படையெடுப்ப பண்பாட்டு படையெடுப்ப தமிழ்நாடு மீது தொடுக்கப்பட்டிருக்கும் தொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பொருளாதார போரை எதிர்கொள்ள நெஞ்சூரம் உள்ள அரசியல் சக்தி தேவை அதை உருவாக்கத்தான் ஓரணியில் தமிழ்நாடு என்கிற பரப்பு ஒரு ஏக்கமாகவே தொடங்கி நடத்த இருக்கிறோம் என்பதை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் ஒன்றிய அரசு ஆளாக இந்த தமிழ்நாடு இப்படியெல்லாம் வஞ்சிக்கப்படுது எப்படி எல்லாம் கொடுமைக்களாக விடுதெல்லாம் சொல்ல இருக்கிறோம் அதே நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வந்ததற்கு பிறகு செஞ்சிருக்கக்கூடிய சாதனைகள் திட்டங்கள் ஏற்கனவே மக்களுக்கு தெரிஞ்சிருக்கு இருந்தாலும் நிர்ணயப்படுத்தி துண்டு பிரசுரம் மூலமா கொடுத்து அந்த பிரச்சாரமும் நினைக்கிற நடக்க இருக்கு அதே நேரத்தில் உறுப்பினர் இருக்கிற அந்த பணியும் நடக்க ஒரு நிச்சயமா நிச்சயமா

சொல்ல போறோம் நிச்சயமா சொல்ல போறோம் சொல்ல விருப்பம் விருப்பம்ள்ள சேர்க்க போறோம் கட்டாயப்படுத்த சேர்க்க போறோம் கிடையாது சேர்ந்தே சின்னு சொல்ல போறது அப்படி சேரமாட்டாங்க அந்த மாதிரிலாம் அதனால அவங்க விருப்பம் தான் சேர்ப்போம் அவர் இப்பதான் மக்கள் சந்தைக்கு போறாரு இப்பதான் இப்பதான் மக்கள் சந்தைக்கு போறாரு நானே மக்களுக்கு தெளிவா தெரியும் இருந்தாலும் அதை நினைவுட்டுறோம் வலியுறுத்துறோம் வற்புறுத்துறோம் தேர்தல் பரப்புரை உண்டு உறுப்பினர் சேர்ப்பு உண்டு ஒன்றிய அரசு செஞ்சு கொண்டிருக்கக்கூடிய அந்த குடும்பங்கள் உண்டு இன்றைக்கு திராவிட முன்னேறக்கூடிய சாதனைகளையும் சொல்ல இருக்கிறோம்

அது வந்து தேர்தல் தேதி அறிவித்த பிறகு நாங்க உட்காந்து பேசுவோம் அது இப்போ இருக்கிறது சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் வருவதற்கான வாய்ப்பு ஆனால் வாய்ப்பு வரக்கூடிய நேரத்தில் அதை எப்படி சேர்ப்போம் சூழ்நிலை எங்களுக்கு இருக்குது அதனால் கலந்து தான் செய்வோம் எல்லாத்தையும் வசதிப்படுத்தலாம் அதான் நீ கேட்டங்கிறதும் உன் சொல்லிடுறேன் காலை உணவு திட்டம் அது தேர்தல் வாக்குறுதல் கிடையாது இல்லையா அதை நிறைவேற்றிருக்கோம் மகளிர் உரிமை திட்டம் அது தேர்தல் வாக்கு இருக்கு அதை வந்து கிட்டத்தட்ட அறுபது பர்சன்ட் நிறைவேற்றிருக்கோம் இன்னும் ஒரு இருபது பர்சன்ட் மிச்சம் இருக்கு அதையும் விட்டு விட்டுப்பினரும் அதுவும் அது அவங்க தவறாக படிவத்தை ப பூர்த்தி பண்ணாமல் தவறாக தவறு தவற விட்டுட்டாங்க அதை சில தப்பாக பதிவு பண்ணியிருக்கிறாங்க அதெல்லாம் திருத்தி அதுக்கு ஒரு முகாம் போட்டு அதுவும் செப்டம்பர் மாசத்துலேருந்து கொடுக்க போகிறோம் அதனால அது ஒரு திட்டம் பெரிய திட்டம் பேருந்து இலவச பயணம் இல்லை இது கட்டணம் பயணம் பண்ணுவாங்களே அது அது ஒரு பெரிய திட்டம் அப்புறம் மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு கல்விக்காக ஆயிரம் ரூபாய் பள்ளி ஆரம்ப பள்ளி முடிச்சிட்டு கல்லூரிக்கு போகும்போது ஆயிரம் ரூபாய் அந்த அற்புதமான திட்டம் இப்படி பல திட்டங்கள் இருக்கு எதை சொல்றது எதை பண்ணுறதுன்னு தெரியல போவோம் வாய்ப்பு வாய்ப்பு கிடைக்கும் போவேன் அதனால் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன் அதுக்கு ஒரு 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 தொ சட்டமன்ற தொகுதிக்கு ஒன்றரை மணி நேரம் ஒதுக்குறேன் நீங்களே பார்த்துருப்பீங்க நான் வந்து மூ மூணு தொகுதி எடுத்துக்கிறேன் ஒரு நாளைக்கு காலை மாலை ஏன்னா கோட்டையில் போய் வேலை செய்ய வேண்டியிருக்கு அரசு வேலையும் பார்க்க வேண்டியிருக்கு நிகழ்ச்சிகளுக்கும் போக வேண்டியிருக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் இரநூத்தி நாளுக்கு நிச்சயமாக இதே அறிவாலத்தில் எல்லா நினைச்சு சந்திப்பேன் நான் முதல்ல ஒரு திட்டத்தை கொண்டிருக்கிறோம் அந்த திட்டத்து மூலமா பயிற்சி கொடுத்து அவங்களெல்லாம் இன்னைக்கு கூட ஒரு நிகழ்ச்சி முடிச்சுட்டு வந்திருக்கு பெரிய நிகழ்ச்சி முடிச்சு தான் இருக்கு கிட்டத்தட்ட இருபது லட்சம் பேரா

எல்லாம் எங்களுக்கு வர செய்த முப்பது இல்லை நாற்பது சதவீதம் சேர்ப்போங்கிற உறுதியும் நான் ஏற்கனவே இரநூறு சொல்லி அதை அதை தான் வரும்னு நினைக்கிறேன் இப்ப ஏற்கனவே ஒவ்வொரு நகராட்சிக்கும் போய் மாநகராட்சிக்கும் போய் எல்லா ஆபிசர்ஸும் போய் அவங்க ஒரு வாரம் தங்கி அங்கே மக்கள் குறையை கேட்டு ஆன் தி ஸ்பாட்ல முடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அது ஒரு ஏற்கனவே முடிஞ்சிருச்சு இப்போ வர இன்னொரு பத்து நாளில் மறுபடியும் மீண்டும் அந்த பயணம் அப்போ தான் அந்த மகளிருக்கு விட்டு போன அந்த உரிமைத் துறைகள் கூட ஆக அந்த பணியும் நிறைய ஆசை அவருடைய கருத்து மறுக்க முடியும் அவருடைய கருத்தை மறுக்க முடியாது ஏத்துக்க முடியாது இது வரைக்கும் இல்லை வந்தால் சொல்லுங்க பரிசீலிக்கலாம் இந்த உரிமை டிஎம்கே மட்டும் மட்டும் எல்லா கட்சியிலும் இருக்கிற மகளை வாங்கிட்டு இருக்கிறாங்க அதான் நான் சொன்னேன் பதவி எதுக்கு முதனாலே சொன்னேன் இந்த ஆட்சி வந்து வாக்களித்தவர்கள் பெருமைப்படணும் வாக்களிக்க தவறிகள் இப்படிப்பட்ட கட்சிக்கு நம்ம வாக்களிக்காமல் போயிட்டோமே அப்படின்னு வருத்தப்படணும் அந்த மாதிரி சூழ்நிலை ஆட்சி நடத்த நடத்திட்டு அமிஷா அடிக்கடி வரணும் நான் ஏற்கனவே சொல்லி பிரதமர் அடிக்கடி வரணும் வந்து பேசிட்டு போறாங்க அது பொய் மக்களுக்கு தெரியுது அது எங்களுக்கு தேர்தல் நேரத்தில் லாபமா அடையும் அதே மாதிரி நான் ஏற்கனவே சொல்லி கவர்னர் மாற்றப்படாதான்னு சொல்லிகிட்டு இருக்கிறேன் ஏன்னா கவர்னர் என்ன நல்லது செஞ்சால்தான் மக்கள்கிட்ட ஏற்படாது இனிமேல் அந்தளவுக்கு கெடுதல் செஞ்சுட்டு இருக்காரு அதனால் அவங்களாம் வரணும் அடிக்கடி அதுதான் என்னுடைய ஆசை